ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ப்ரான் கிரேவி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோன்னே பட்டை 4 கிராம் போட்டுக்குங்க. அப்புறம் மீடியம் சைஸ் 4 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். எந்த ஒரு இதுக்குமே வெங்காயம் மட்டும் நல்லா ப்ரௌன் ஆகி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும். அது குழம்பா இருக்கட்டும், கிரேவி, இந்த மாதிரி கிரேவி பிரியாணி கூட மெயின் அதுதான். அப்புறம் பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. அப்புறம் மீடியம் சைஸ் 4 தக்காளி நான் மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா தக்காளி அந்த எண்ணெயிலே வேகட்டும். வெந்துருச்சு பாருங்கள். இப்போது நான் 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆனோடனே நான் ப்ரான் வந்து கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதை ஒன்று ஒன்றா சேர்த்துங்க. நல்லா பெரிய ப்ரான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தது பார்க்கவே. ஒன்று ஒன்றா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தேவையான தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கொஞ்சம் வேகட்டும். தேவையான தண்ணி மட்டும் ஊற்றிங்க. வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அப்புறம் நான் வந்து 2 தேங்காய் பத்தை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். நான் எப்போவுமே எல்லாத்துக்குமே கொஞ்சம் தேங்காய் ஊற்றுவேன். சரி, இதில் தேங்காய் நர நரன்னு இருக்குமேன்ட்டு பால் மட்டும் சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள், கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கம்ம கம்மன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வாசனை. அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா தூவி விட்டுட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thank you.